He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
Lion date syrup நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் 4 மணி நேரத்திற்கு மேலாக தீயணைப்புத் துறையினர் போராடி பிடிக்க முடியாத 6 அடி நீள சாரைப்பாம்பை சாலையில் சென்றவர் அசால்ட்டாக பிடித்த சம்பவம் நடைபெற்றது. அங்குள்ள போக்குவரத்து காவல் பிரிவு அலுவலகம் முன்பிருந்த வேப்ப மரத்தின் மேல் தொங்கிய சாரைப்பாம்பை பிடிக்க தீயணைப்புத் துறையினர் எடுத்த முயற்சிகள் எதுவும் கை கொடுக்கவில்லை. அப்போது அந்த வழியாக வந்த முனியசாமி என்பவர் மரத்தின் மேல் விறுவிறுவென ஏறி உண்டிக்கோலால் குறிபார்த்து அடித்ததில் கீழே விழுந்தது. இதையடுத்து தீயணைப்புத் துறையினர் அதனை பிடித்து வனப்பகுதியில் விட்டனர்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.